ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்கள் ஜேபி ஜெய்தேவ். நானும் என் ஃபேமிலியும் ஊட்டிக்கு வந்து நாங்கள் toy train வழியாக போனோங்க. அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரெயின் வந்து டெய்லியும் காலையில் ஏழே காலுக்கு இங்கே Mettupalayam கிளம்பி ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கு ஊட்டி போய் சேர்ந்துருங்க. அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி நாம் போக போகிறோம். இந்த டாய் ட்ரெயினோட ரூட் வந்து நாற்பத்தி ஆறு கிலோமீட்டருங்க. இந்த toy train வந்து யுனெஸ்கோவால் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக கருதப்படுதுங்க. இந்த டாய் ட்ரெயினை வந்து பிரிட்டிஷ் நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து போகிற வழியில் இருபதுக்கும் மேற்பட்ட பாலங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட அருவிகள்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது போகிற வழியில் வந்து பதினாறு டனல்களும் இருக்குங்க. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஹைட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நிறையா பிரிட்ஜு பார்க்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஜன்னல் சீட் பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கன்னா தான் பார்க்க முடியும். இந்த ட்ரெயின் வந்து Mettupalayam ஊட்டி ரீச் ஆகிறதுக்கு நாலரைலேருந்து அஞ்சு மணி நேரம் எடுக்கும். போகிற வழியில் குன்னூர், வெல்லிங்டன்கிற மாதிரி அஞ்சு இடத்துல வந்து சைட் சீயிங்காக நிறுத்துவாங்க. இந்த இன்ஜின் வந்து ஸ்டீம் இன்ஜின் தாங்க. ஸ்டீமால் தான் இந்த இன்ஜின் வந்து வேலை செய்யுது. எப்போவுமே இன்ஜின் வந்து ட்ரெயினோட முன்னாடியிலேருந்து இழுத்துட்டு போகுங்க. ஆனால் இந்த இன்ஜின் வந்து ட்ரெயினோட பின்னாடி இருந்து மற்ற கம்பார்ட்மெண்ட்ஸை மேலே தள்ளிட்டு போகுதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டனலுக்குள்ளே போக போகிற, நீங்கள் டனலுக்கு போகிறக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த டனலோட அளவு என்ன, அது எத்தனாவது டனல் அப்படிங்கிறத வந்து எழுதியிருப்பாங்க. இந்த டனலுக்குள்ளே போகும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. சில டனலில் அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக விட்டுருந்தாங்க. சில தடவை அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது மான் வேறு ஏதாவது மிருகங்கள்லாம் பார்க்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் போகிறப்ப ஏதாவது வைல்டு அனிமல்ஸ் பார்க்க முடியும். நாங்கள் போனப்போ நாங்கள் வந்து ஒரு பைசனை பார்த்தோம். ஆனால் பைசனை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ட்ரெயின் வந்து அதை க்ராஸ் பண்ணி போயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து குன்னூர்லேருந்து ஊட்டி போகிறதா இருந்தாலும் அதுக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து இவ்வளோக்கா ரஷ் இருக்காது. நீங்கள் ஈஸியாக வந்து அதுக்கு டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.